வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பொதுவாக அவர்கள் தொடங்கிய பாட்டாளி மகளை மற்றும் பல அமைப்புகள் தொடங்கியிருந்தாலும் எல்லாவற்றிற்கும் தாய் அமைப்பாக இருப்பது வன்னியர் சங்கம் வன்னீர் சங்கம் ஏதோ எடுத்தாங்க தொடங்கினதாக இல்லை தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற அதிகம் படிக்காதவர்களாக சிறு குறு விவசாயிகளாக கூலி தொழில் செய்பவர்களாக வாழக்கூடிய இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் அதற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று பன்னியர் சங்கத்தை துவங்கினார்கள் அப்போ பன்னீர் சங்கம் அப்புறம் பாட்டாரி மக்கள் கட்சி இந்த இயக்கங்கிறது ஏதோ சாதாரணமா ஐயா மருத்துவையா துவங்கணும் ஒரு கொள்கையை லட்சியத்தை முன்னோச்சு இது தொடங்கனாரு ஒரு தியாகம் செய்த அமைப்பு உயிர் தியாகம் சிறை கொடுமைகள் சொல்ல போனா ஏராளமான சந்திச்சதெல்லாம் அந்த போராட்ட காலங்கள்ல நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் தொடங்கி ஒரு எண்பத்தி ஏழு வரைக்கும் ஏழு ஆண்டு காலம் போராட்டம் இந்த போராட்டம் சாதாரண மாநாடுகள் பேரணிகள் ஒரு நாள் பட்டை நாம பட்டினி போராட்டம் ஒரு நாள் சாலை மறியல் ஒரு நாள் ரயில் மறியல் இப்படி எல்லாம் போராட்டம் பண்ணிட்டுதான் அரசு சேவி சேர்க்கணும் அப்படி வன்னியர் சங்கம் தொடங்கிய மருத்துறை அவர்கள் அன்னைக்கு வன்னியர் சங்கம் மாநாடுகள் கூட்டங்கள்லயும் சரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடுகள் கூட்டங்கள்லயும் சரி அப்ப என்ன பண்ணார்னா நானும் கூடதான் இருப்பேன் எல்லா சமுதாய தலைவர்களையும் மேடையால் அழைச்சி பேசுவார் அப்துல் சமது வருவார் பட்டியலின குடியரசு கட்சி பல்வேறு அமைப்பு பட்டியலின சமுதாய தலைவர்கள் மிகப்பெரு எல்லா சமுதாய தலைவர்களும் மேடையில் அழைச்சி பேசுவார் அப்படி ஒரு சமுதாயம் அடித்தட்டில் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் முன்னேறலா இதை கேட்காம யாரு கேட்கறது பாருங்க இப்ப பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் வந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் இதுல கடைசியில இருக்கிற மாவட்டங்கள் எது ஒட்டுமொத்த குடிசை வீடுகள் பாருங்க இதெல்லாம் அடையாளம் இந்த அடையாளம் முன்னேறுன்னு சொல்லி போராடுறாரு அதுக்காக தான் இப்ப அவர் செஞ்ச போராட்டம் ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் சாதாரண போராட்டம் அல்ல இன்னைக்கு இந்திய நாட்டுக்கு விடுதலைக்கு காந்தியடிகள் தலைமையிலான போராட்டம் நீங்க அதே மாதிரி நெல்சன் மண்டேல பாருங்க ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அப்ரஹாம் லிங்கன் மாசே போன்றவர்கள் போன்றவர்கள்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் உரிமைக்கு விடுதலைக்கு போராடுறாங்க இப்போ ஒரு நிறுவனம் தொழில் இருக்குது தொழிற்சாலை இருக்குது அது தொழிலாளர்கள் உரிமைக்கு போராடுறாங்க எங்களுக்கு சம்பளம் இல்லை பணி நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி அது மாதிரி வன்னியர் சங்கம் தொடங்கி மறுத்துறையா ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினா யாராவது அறிவிப்பாங்களா எவ்வளோ துணிச்சலேருந்து அறிவிப்பாங்க துணிச்சலோடு அறிவிச்சாரு அதை நடத்தி காட்டுனாரு ஏழு நாள் சாலை மறியல் போராட்டம் வெற்றிகரமா நடந்தது அதுல தமிழ்நாடு ஸ்தம்பிச்சது இந்திய நாடு திரும்பி பார்த்தது உலகத்துல உயர்ந்த நாடு அமெரிக்காவில் நியூயார்க் டைம்ஸ்னு சொல்லி அரப்பின செய்தியை வெளியேற்றது அப்படி அதை நடத்தி காட்டினாரு அப்பவும் உரிமை கிடைக்கல அப்புறம் இதெல்லாம் நினைச்சு நடக்க நடக்க இன்னைக்கு நடக்குமான்னா நடக்காது தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒண்ணு அறிவிச்சாரு தேர்தல் புறக்கணிப்புன்னு நாட்டுல யாராவது செய்ய முடியுமா அது அறிவிச்சாரு அறிவித்தாரு ஏராளமான பல ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்கு கூட பதிவாகாம காலிப்பெட்டி எடுத்து போனாங்க இப்படி சங்கம் பகுதியில் இந்த உரிமைக்கு போராடி தான் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு நூத்தி ஏழு சமுதாயம் நூத்தி ஏழு ச நூத்தி எட்டு அன்னைக்கு நூத்தி பதினைஞ்சு ஆயிடுச்சு இவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்புறம் இந்திய அளவில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இன்னும் மத்திய அரசு பார்த்தா ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தார் அப்போ ஒரு சமுதாயத்துல பிறந்த தலைவரா வன்னியர் சங்கம் தொடங்கினாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிமைன்னு சொல்லி சொல்றாரு இன்னைக்கு நிதிநிலை அறிக்கை தனியா வெளியிடுறாரு அதே மாதிரி இன்னைக்கு வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை கணக்கெடுப்புன்னு சொல்லி வன்னியர் சங்கம் தொடங்கி காலத்துல சொன்னது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது இப்ப நடைமுறைக்கு வந்துட்டு இப்ப இப்போ மருத்துவ உயர்ந்த நோக்கத்தை கொள்கையை பார்க்கணும் அதனால ஏதோ வன்னியர் சங்கங்கிறது ஒரு ஜாதி அமைப்பு என்று இந்த ஜாதி உரிமைக்காக போராடினாலும் கூட எல்லா சமுதாய மக்களும் உரிமை பெற்று வாழ வேண்டும் என்று தான் நோக்கம் வன்னியர் சங்கத்தினோட நோக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியினோட நோக்கம் கூட சட்டமன்றத்தில் அதுதான் பேசுவோம் வன்னியர்களுக்கு உண்டான இடத்த பங்கீட்டை பிரித்து கொடுங்க அதே மாதிரி எல்லா சமுதாயத்துக்கும் அவரவர்களுக்கு உண்டான உரிமை பறிச்சு கொடுங்கன்னு கேட்குறோம் பக்கத்தில் கேரளா இருக்குது கேரளாவில் ஏழாவது சமுதாயம் இருக்குது பெரிய சமுதாயம் ஈராக ஏழவர் சமுதாயத்துக்கு பதினாலு விழுக்காடு தனி இடஒதுக்கீடு தத்தின் கிறிஸ்தவர்களுக்கு அங்கே பன்னெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு பண்ணி நிறைய இருக்குது அதெல்லாம் முன்னுதாரணமாக வச்சுதான் சொல்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் நான் சொல்லணும்னா நிறைய செய்தி சொல்லலாம் அடக்கத்தோட சொல்கிறேன் இதில் வன்னியர் சங்கம் என்பதும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எந்த சமுதாயத்திற்கும் எதிரானது அல்ல வன்னியர்களுக்கு உண்டான உரிமை வேண்டும் அதே நேரத்தில் எல்லா சமுதாயத்திற்கு உண்டான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் தான் மருத்துவனுடைய நோக்கம் எங்கள் நோக்கம் அதனால் இது பன்னீர் சங்கம் ஆரம்பித்து போராடி சாதிக்க முடியலன்னு தான் பாட்டாளி மக்கள் கட்சியை துவங்கினாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் மத்திய அமைச்சர்கள் எங்கள் மருத்துவர் சென்னையா அன்புமணி எவ்வளோ சாதனை பண்ணாரு தொடர்வண்டி துறையில் ரயில்வே எங்கள் அமைச்சர்கள் எவ்வளோ சாதனை பண்ணாங்க நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் இப்போ நாங்களாம் பேசுன பேச்சு எங்கள் ஐயா கூட சொல்லுவார் மணி நீங்கள் பேசுனது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அடுத்து எந்த அரசாங்கம் வந்தாலும் நிறைவேற்றினா கூட முடியாதுன்னு சொல்லுவாங்க அப்போ நான் ஒரு ஜனநாயக நோக்கத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி கடமை செஞ்சிட்டு வருது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி மேலும் வளரும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்கள் மருத்துரையா அவர்களும் சென்னை அன்புமணி அவர்களும் சேர்ந்து முடிவெடுத்து தேர்தலை சந்திப்போம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு இப்போ அடித்தள மாதம் இப்போ வன்னியர் சங்கம் கூட்டம் இளைஞர் சங்கம் கூட்டம் மாணவர் சங்கம் மகளிர் சங்கம்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க